நான் நாற்பத்தைந்து வயதுடைய ஆரோக்கியமான மற்றும் கட்டுமஸ்தான மனிதன். ஆனால் எனக்கு இளம் பெண்கள் மீது ஒரு மோகம் இருந்தது. நான் வேலை செய்யும் இடத்தில் பெரும்பாலும் இளம் பெண்கள் இருந்ததால் அவர்களை பார்க்கும்போது என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒரு நாள் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் ஒரு இளம் பெண்ணுடன். என் பெயர் ரமேஷ். நான் சென்னையில் உள்ள உயர்தர தனியார் கல்லூரியில் பாதுகாப்பு காவலராக வேலை செய்து வந்தேன். கல்லூரியில் பையன்களும் பெண்களும் ஒன்றாக படித்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் பணக்கார குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகளாக இருந்தனர். அவர்களுக்கு பாவம், புண்ணியம், மரியாதை போன்றவற்றுடன் எந்த தொடர்பும் இருக்கவில்லை. பையன்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான நட்பை அவர்கள் சாதாரணமாக கருதினர். மேலும் எல்லா வரம்புகளையும் மீறி சென்றனர். நானும் அங்கே பதினெட்டு பத்தொன்பது வயதுள்ள மிகவும் அழகான இளம் பெண்களை பார்க்கும்போது அவர்களை பிடித்து என் ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. என் பாதுகாப்பு காவலர் அறைக்கு அருகில் ஒரு சிறிய அறை இருந்தது. அது பெரும்பாலும் பூட்டியே இருக்கும். ஏனென்றால் அங்கு பாதுகாப்பு காவலர்கள் தங்கள் அத்தியாவசிய பொருட்களை மட்டுமே வைத்திருந்தனர். இன்று நான் மட்டும் பணியில் இருந்தேன். ஏனென்றால் என்னுடன் இருந்த பாதுகாப்பு காவலர் விடுப்பில் இருந்தார். நான் கல்லூரி முடிந்ததும் ஒவ்வொரு வகுப்பறையையும் சரிபார்த்து வகுப்பறைகளை பூட்டிவிட்டு செக்யூரிட்டி கேமரா இருக்கும் இடத்திற்கு சென்றேன். ஏனென்றால் என் ஹெல்மெட் அங்கு இருந்தது. நான் கதவை திறக்க முயன்ற போது உள்ளே இருந்து கதவு பூட்டப்பட்டு இருந்தது. கதவை உள்ளே இருந்து யார் பூட்ட முடியும் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் கதவுடன் காது வைத்து கேட்டபோது உள்ளே இருந்து விசித்திரமான ஒலிகள் வந்தன. அந்த ஒலிகள் எப்படிப்பட்டவை என்பதற்கு ஒரு திருமணமான ஆண் ஒருவேளை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் உள்ளே இருந்து ஒரு பையன் மற்றும் ஒரு பெண்ணின் குரல்கள் வந்தன. மேலும் அந்த குரல்கள் என் உடலை சிலிர்க்க வைத்தன. நான் அறையின் கதவை திறந்தபோது மாணவர்களாகிய இரண்டு இளம் பையனும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருந்தனர். நான் உள்ளே இருந்த காட்சியை கண்டதும் என் கண்கள் அப்படியே விரிந்தன. இது போன்ற காட்சிகளை நான் பெரும்பாலும் படங்களில் பார்த்திருக்கிறேன். இன்று முதல் முறையாக என் கண்களால் பார்க்கிறேன். என் உள்ளே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. எதிரே ஒரு பையனும் ஒரு பெண்ணும் முற்றிலும் எதிர்பாராத நிலையில் ஒருவருக்கொருவர் தங்கள் அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். நான் அவர்களை இப்படி பார்த்ததும் அவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டது போல அப்படியே அதிர்ந்து போனார்கள். அவள் மெழுகு பொம்மை போல இருந்தாள். நான் இவ்வளவு அருகில் இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை முதன் முறையாக பார்த்தேன்.
அதனால் சில கணங்களுக்கு நான் என் மூச்சை பிடித்து கொண்டு அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த நேரத்தில் நான் அவர்களை தண்டிக்க வேண்டும், அவர்களின் புகாரை மேலிடத்திற்கு அனுப்ப வேண்டும். ஆனால் நான் வேறு எதையோ யோசித்துக் கொண்டிருந்தேன். அவளை பார்த்ததும் என் இதயத்தில் ஒரு விசித்திரமான உணர்வு தோன்ற ஆரம்பித்தது. ஒரு நாற்பத்தைந்து வயது திருமணமான மனிதனுக்கு பொருந்தாத ஒரு ஆசை பிறக்க ஆரம்பித்தது. அந்த பெண் முதலில் பயந்த நிலையில் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். பின்னர் திடீரென்று தன் உடையை எடுத்து விரைவாக தன்னை மூடிக்கொண்டாள். ஆனால் அதற்கு முன்பே நான் அவளை நன்றாக பார்த்திருந்தேன். அந்த பையனும் அவளது அதே வயது அல்லது வகுப்பு தோழனை போல தெரிந்தான். சில நிமிடங்கள் நான் இருவரையும் உள்ளே ஊடுருவும் கண்களுடன் பார்த்தேன். பின்னர் திடீரென்று கடுமையான குரலில், இது ஒரு கல்லூரி, ஒரு புனிதமான இடம். இது நீங்கள் இருவரும் இருக்கும் ஒரு கிளப் அல்ல என்றேன். நீங்கள் இருவரும் மோசமான செயல்களை செய்து வேடிக்கை பார்க்கிறீர்கள். நான் பையனை கோபமாக பார்த்து கேட்டேன், உனக்கு வெட்கமா இல்லையா? உன் வயதை பார், உன் செயல்களை பார். இந்த வயதில் இந்த செயல்கள் உனக்கு சரியாக இருக்குமா? நான் இப்போது உங்கள் இருவரையும் பற்றி முதல்வர் சாருக்கு புகார் செய்ய போகிறேன். நான் என் மொபைல் போனை எடுத்ததும் அந்த பையன் என் கால்களில் விழுந்தான். அவன், எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கிறோம். ஒருவரை ஒருவர் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. எங்கள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்றான். நான் இந்த மாதிரி நாடகங்கள் என் முன் போடாதே. உனக்கு இவளுடன் நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டால் உன் வருங்கால மனைவியுடன் இது போன்ற தவறான செயல்களை செய்ய உனக்கு வெட்கமாக இல்லையா என்றேன். நான் இந்த அளவு வெட்கமற்ற செயலை கண்டு அமைதியாக இருக்க முடியாது. என் கண்கள் இன்னும் அந்த பெண்ணின் மீது நிலைத்திருந்தன. ஆனால் நான் அந்த பையனிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவன், நீங்கள் எங்கள் தவறுகளை மூடி மறைக்க வேண்டும். நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம். எங்கள் தேர்வுகள் நெருங்கிவிட்டன. நீங்கள் கேட்கும் எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் என் அப்பா ஒரு பெரிய தொழிலதிபர் என்றான். அவன் பணத்தை பற்றி பேசியதும் நான் அவனை அலட்சியமாக பார்த்து கேட்டேன், நான் உனக்கு லட்சம் வாங்குபவனாக தெரிகிறேனா? அந்த பையன், அப்படியானால் உங்களுக்கு எங்களிடமிருந்து என்ன வேண்டும் என்றான். நான் அந்த பெண்ணிடமிருந்து என் கண்களை எடுக்கவே முடியவில்லை. அவளை பார்த்ததும் என் உள்ளே ஒரு விசித்திரமான ஆசை பிறந்தது. அதை பெறுவதற்காக நான் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தேன். இவர்களை எப்படி பயமுறுத்த வேண்டும் என்று என் மனதில் கணக்கு போட்டு கொண்டிருந்தேன். திடீரென்று என் மொபைலில் அவர்கள் இருவரின் புகைப்படத்தை எடுத்தேன். இந்த புகைப்படத்தை முதல்வர் சாருக்கு அனுப்ப போகிறேன் என்றேன். அந்த பெண் நான் இப்படி செய்வதை பார்த்ததும் உடனடியாக என் கால்களில் விழுந்தாள். அவளுடைய எதிர்பாராத நிலையை பார்த்ததும் என் உள்ளே ஏதோ நடக்க ஆரம்பித்தது. இப்போது இந்த வலுவான உணர்வை அடக்கவே முடியவில்லை. முழு கல்லூரியும் முற்றிலும் காலியாக இருந்தது. எங்களை தவிர வேறு யாரும் அங்கு இல்லை. அதனால் அவர்களை பயமுறுத்துவது எனக்கு கடினமான காரியமாக இருக்கவில்லை.
நான் ஒரு படி பின்வாங்கி, இந்த சிக்கலுக்கு ஒரே ஒரு தீர்வுதான் உள்ளது. நான் என் வாயை என்றென்றும் மூடிக்கொள்ள வேண்டும். உங்கள் இருவரின் வாழ்க்கையையும் அழிந்து போவதிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றேன். அவர்கள் இருவரும் நம்பிக்கை நிறைந்த கண்களுடன் என்னை பார்த்து, நீங்கள் என்ன நிபந்தனை வைத்தாலும் அதை ஏற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் முதல்வர் சாரிடம் எங்கள் புகாரை சொல்லாதீர்கள் என்றனர். நான், நீ இந்த பெண்ணுடன் என்ன செய்து கொண்டிருந்தாயோ அதே வேலையை நானும் செய்ய விரும்புகிறேன். அதனால் நீ அறையை விட்டு வெளியே செல் என்றேன். என் பேச்சை கேட்டதும் பையனின் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. அவன் கோபத்துடன், கிழவா, உனக்கு வெட்கமாக இல்லையா? உன் வயதை பார், உன் செயல்களை பார் என்றான். நான், வெட்கத்தை பற்றி நீ என்னிடம் பேசாதது நல்லது. ஏனென்றால் உன் வெட்கத்தை நான் என் கண்களால் பார்த்தேன். இவள் உன்னுடன் எல்லாவற்றையும் செய்ய முடிந்தால் என்னிடம் செய்ய என்ன தவறு இருக்கிறது என்றேன். என் பேச்சை கேட்டதும் பையன் உடனடியாக அந்த பெண்ணின் முன் ஒரு கேடயம் போல நின்றான். அவன், உனக்கு வெட்கமாக இருக்க வேண்டும். நீ ஒரு திருமணமான ஆண். உன் வீட்டில் மனைவி குழந்தைகள் இருப்பார்கள். உனக்கு இப்படி ஒரு ஆசை ஏற்படும் போது கொஞ்சமும் தோன்றவில்லையா என்றான். அந்த பையன் என்னை மிரட்டி கொண்டிருந்தான். எனக்கு வெட்கத்தை கொண்டு வர கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவன், இவள் என் வருங்கால மனைவி, என் மரியாதை, இவளை நீ தொட விட மாட்டேன் என்றான். நான், சரி, அப்படியானால் உன் மரியாதை நாளை கல்லூரி முழுவதும் ஏலம் போகும், அதற்காக காத்திரு என்றேன். நான் அதை சொல்லிக்கொண்டே என் மொபைலை வேகமாக கையில் எடுத்து, நான் ஒரே ஒரு கிளிக் செய்தால் இந்த புகைப்படம் முதல்வர் சாரிடம் சென்றுவிடும். என் உள்ளே இவ்வளவு மிருகத்தனமும் கொடூரமும் எங்கிருந்து வந்தன என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் என் மூளை என் இதயத்திற்கு ஆதரவாக இல்லை. என் மனசாட்சி ஏற்கனவே உறங்கிவிட்டது. நான் இப்போது அறையை விட்டு வெளியே போ, நான் என் கட்டுப்பாட்டை இழக்கும் முன் என்றேன். ஆனால் அந்த பையன் நகரவே இல்லை. அவன் என்னை பார்த்து இந்த கிழவனிடம் இருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசிப்பது போல தெரிந்தான். ஆனால் நான் அவனை விட பல மடங்கு பலசாலி. நான் அவ்வளவு எளிதில் அவனிடம் சிக்க மாட்டேன். அவன் மீண்டும் என்னுடன் சண்டையிடுவதற்கு முன் நான் அவனை கழுத்தை பிடித்து அறையை விட்டு வெளியே தள்ளிவிட்டு உள்ளே இருந்து தாழ்பாலை பூட்டினேன். இப்போது நானும் அந்த பெண்ணும் மட்டும் அறையில் இருந்தோம். நான் மெதுவாக அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அவள் பயந்து சுவரோடு ஒட்டி கொண்டாள். அவள், நீங்கள் என் தந்தையை போன்றவர், நான் உங்கள் மகள் போன்றவள். நீங்கள் எங்கள் கல்லூரியின் பாதுகாவலர். ஒரு பாதுகாவலரின் கடமை எங்கள் உடைமைகளையும் உயிரையும் மரியாதையையும் பாதுகாப்பது. நீங்கள் எங்கள் மரியாதையை ஏலம் விட ஆரம்பித்தால் என்றாள்.
நான் எனக்கு நீதி கதைகள் சொல்லாதே, உன் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் நன்றாக இல்லை, என் நேரத்தையும் உன் நேரத்தையும் வீணாக்காதே என்றேன். ஆனால் அவள் கைகளை கூப்பி என் முன் நின்று, உங்கள் வீட்டிலும் ஒரு மகள் இருப்பாள், என் அளவுக்கு பெரியவளாக இருக்க மாட்டாள், ஆனால் இருப்பாள் அல்லவா, அவளுக்காகவாவது என்னை மன்னித்து விடுங்கள், என் வாழ்க்கை வீணாகிவிடும், என் எதிர்காலம் அழிந்து விடும் என்றாள். நான் குற்றம் என்பது குற்றம்தான், யாருடன் செய்தாலும் அதன் தீவிரம் குறையாது. உன்னை போன்ற ஒரு பெண் இது போன்ற விஷயங்களை பேசுவது நன்றாக இல்லை என்றேன். நான் முழுவதுமாக ஒரு மிருகமாக மாறிவிட்டேன். பையன் வெளியே நின்று கதவை தட்டி கொண்டிருந்தான். கோபத்தில் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் ஒரு பலவீனமான பையன், பதினெட்டு பத்தொன்பது வயது தான் இருக்கும். அதனால் நான் அவர்களின் பலவீனத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டேன். இந்த நேரத்தில் எனக்கு என் வீட்டில் ஒரு கர்ப்பிணி மனைவி இருக்கிறாள் மற்றும் ஒரு சிறிய பத்து வயது மகள் இருக்கிறாள் என்பது சுத்தமாக நினைவில் இல்லை. என் இந்த குற்றம் அவர்களை பாதிக்கும் என்று. ஆனால் ஒரு மனிதன் குற்றம் செய்ய முடிவு செய்தால் அனைத்து எண்ணங்களும் மனதில் இருந்து மறைந்துவிடும். எனக்கும் அதுதான் நடந்தது. நான் எல்லா எல்லைகளையும் கடந்து விட்டேன். நான் ஒரு நாற்பத்தைந்து வயது வலிமையான மற்றும் சக்தி வாய்ந்த ஆண். என் உடம்பு உடற்பயிற்சி செய்வதால் இன்னும் இளமையாக இருந்தது. எப்படி இருந்தாலும் என் மனைவி கர்ப்பமாக இருந்தாள். நான் நீண்ட காலமாக இந்த ஆசைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அதனால் இவ்வளவு அழகான இளம்பெண்ணை என் முன் கண்டதும் உண்மை மற்றும் மனித நேயத்தின் மீதான என் கண்கள் அப்பட்டமாக விலகின. என் மூளையில் மிருகத்தனத்தின் சாத்தான் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியது. கர்ப்பிணி பெண்ணின் கணவனுக்கும் பத்து வயது மகளின் தந்தைக்கும் ஒருபோதும் பொருந்தாத அனைத்தையும் நான் செய்தேன். தற்காலிகமாக இந்த விளைவுகளை பற்றி நான் சிந்திக்க வேண்டியதில்லை. இவ்வளவு காலத்திற்கு பிறகு என் உடல் அடைந்த இந்த இன்பத்தை நான் உணர வேண்டும். நான் கதவை திறந்த போது அந்த பையன் காயமடைந்த சிங்கம் போல என்னை பார்த்தான். அவன் கண்கள் சிவந்து தகித்தன. நான் நிதானமாக ஒரு பெருமூச்சு விட்டேன். அவன் பார்வைகள் என்னை பாதிக்காதது போல. அவன் ஒரு சிறிய பையன். நான் அவனை மிகவும் அச்சுறுத்தலாம். நான் அவன் அருகில் சென்று, இன்று கல்லூரியில் நடந்ததை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளே உன் காதலியும் உனக்காக காத்திருக்கிறாள். இங்கிருந்து அழைத்து செல். அவள் மிகவும் சோர்வாக இருக்கிறாள். அதனால் இன்று உனக்கு எந்த மகிழ்ச்சியையும் தர முடியாது என்று கூறி ஒரு கொடூரமான புன்னகையுடன் சிரித்தேன். அவன் என் சட்டையை பிடித்து என் கண்களை உற்று பார்த்து, என் முகத்தை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த முகம் உன் கனவுகளில் உன்னை பயமுறுத்தும். நீ உன் வாழ்நாள் முழுவதும் தூக்கத்திற்கும் அமைதிக்கும் ஏங்குவாய். இது என் வாக்குறுதி. இன்று நீ என் காதலை அழித்தாய். நான் உன் வாழ்க்கையை அழிப்பேன் என்று கூறினான்.
திடீரென்று என் உடலில் ஒரு மின்னோட்டம் பாய்ந்தது. ஆனால் இந்த எலி என்ன செய்துவிடும் என்று நினைத்து என் மனதிலிருந்து அதை உதறிவிட்டேன். அவர்கள் இருவரின் புகைப்படங்களும் இன்னும் என் மொபைலில் பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் அவன் ஏதாவது செய்ய முயற்சித்தால் நான் மீண்டும் அவனை மிரட்டுவேன். அடுத்த நாள் காலை எனக்கு நரகமான வாழ்க்கையின் ஆரம்பமாக இருந்தது. ஏனென்றால் நான் கல்லூரிக்கு சென்றவுடன் அங்குள்ள காட்சியை பார்த்து என் முடிகள் சிலிர்த்து விட்டன. ஏனென்றால் நேற்று நான் வீடு திரும்பிய போது அந்த பையனும் பெண்ணும் உள்ளேதான் இருந்தார்கள். ஆனால் இன்று எல்லா இடங்களிலும் குழப்பமான நிலை நிலவியது. ஒருவேளை அவர்கள் பிடிபட்டிருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் வெளியே போலீஸ் சைரன் கேட்டவுடன் என் மனதில் ஆபத்து மணி அடித்தது. நான் கல்லூரிக்குள் சென்றவுடன் எல்லா இடங்களிலும் துக்கம் சூழ்ந்திருந்தது. ஏனென்றால் அந்த பெண் மொட்டை மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாள். அந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தரையில் அவளுடைய உடல் உருவம் வரையப்பட்டிருந்தது. என் மூளை முற்றிலும் குழப்பமடைந்தது. என் குற்றத்தின் தீவிரத்தை நான் முதல் முறையாக உணர்ந்தேன். ஆனால் இப்போது நிலைமை கைமீறி போய்விட்டது. கல்லூரி முதல்வர் என்னை அறைக்கு அழைத்த போது நான் மிகுந்த பயத்துடன் உள்ளே நுழைந்தேன். என் முகம் வெளிரி போயிருந்தது. என் குற்றத்தை பற்றி அவர்களுக்கு தெரிய வந்து விடுமோ என்று பயந்தேன். கல்லூரி முதல்வர், நீ இங்கிருந்து சென்ற போது அந்த பெண் கல்லூரியில் இருந்தாளா என்று கேட்டார். நான் நான் கல்லூரியை நன்றாக ஆய்வு செய்தேன் சார். எல்லாவற்றையும் சரிபார்த்து விட்டு தான் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் அந்த பெண் எங்கும் இல்லை. ஒருவேளை அவள் எங்காவது ஒளிந்திருந்தால் நான் வெளியேறுவதற்காக காத்திருந்தாள் என்று கூறினேன். என் வார்த்தைகளை கேட்டு கல்லூரி முதல்வர் மிகவும் யோசித்தார். நான் அவரது அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தேன். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தவுடன் எனக்கு தெரியும் என் ரகசியம் வெளிவந்து விடும். நான் வேறு எதையும் செய்வதற்கு முன் நான் வீட்டிற்கு சென்று விட்டேன். வீட்டிற்கு சென்ற பிறகு நான் பார்த்த காட்சி என் வேதனையையும் துன்பத்தையும் பல மடங்கு அதிகரித்தது. என் மனைவி அலறி கொண்டிருந்தாள். அவள், நான் அப்சராவை பள்ளியில் விட்டு விட்டு வந்தேன். பள்ளியில் இருந்து அழைத்து செல்ல சென்றபோது பாதுகாவலர் ஒரு பையன் அவளை அங்கிருந்து முன்பே அழைத்து சென்று விட்டான் என்று சொன்னார். அந்த பையன் தன் உறவினன் என்றும் அவன் இன்று அவளை அழைத்து செல்ல வருவான் என்றும் அவன் கூறினான். என் தலையில் ஒரு குண்டு விழுந்தது போல் இருந்தது. நான் ஒரு எலி என்று நினைத்த அந்த பையனின் அச்சுறுத்தல் எனக்கு உடனே நினைவுக்கு வந்தது. அது திடீரென்று ஒரு பயங்கரமான யதார்த்தமாக என் முன் வந்து நின்றது. நான் உடனே தரையில் விழுந்து என் தலையை பிடித்து கொண்டேன். என் வேதனையும் அமைதியின்மையும் தாங்க முடியாததாக இருந்தது. என் மனைவி, போய் என் மகளை அழைத்து வா, இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்ல ஆரம்பித்தாள். அவள் என் முன் கை கூப்பி அழுதாள். நான் தேம்பி தேம்பி அழுதேன். நான் ஒரு பெரிய தவறு செய்து விட்டேன். இந்த தவறுக்கு என் மகள் தண்டிக்கப்படுவாள் என்று எனக்கு தெரியாது என்று நான் பைத்தியக்காரனை போல பேசிக் கொண்டிருந்தேன். நான் என் மனைவியிடம் இந்த உண்மையை ஒருபோதும் வெளிப்படுத்த விரும்பவில்லை.
ஏனென்றால் எந்த ஒரு ஆணும் வேறு ஒரு பெண்ணுடன் செய்த குற்றத்தை தவறுதலாகவும் தன் மனைவியிடம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் நான் எந்த உணர்ச்சி பூர்வமான தருணத்தில் இருந்தேன் என்று தெரியவில்லை. என் இதயம் வெடித்துவிடும் நிலையில் இருந்தது. இந்த நேரத்தில் நான் என் குற்றத்தை ஒப்புக்கொள்ளாவிட்டால் என் துக்கம் உள்ளுக்குள்ளேயே என்னை கொன்றிருக்கும். என் மனைவி இதையெல்லாம் கேட்டபோது அவள் சில வினாடிகள் அதிர்ச்சி அடைந்த கண்களுடன் என்னை பார்த்தாள். பிறகு அவள் என் சட்டையை பிடித்து, வெக்கங்கெட்டவனே, உனக்குள் ஒரு மிருகமும் வாழ்கிறது என்று எனக்கு இதுவரை தெரியவில்லை. உனக்கு வெட்கமாக இல்லையா? நீ பத்து வயது மகளின் தந்தை. உன் மனைவி மீண்டும் தாயாக போகிறாள். நீ சற்றும் சிந்திக்கவில்லை. ஒரு பெண்ணின் மரியாதையை அழித்து விட்டாய். என் மகளுக்கு ஏதாவது நடந்தால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். நான் உன்னை போலீசில் ஒப்படைப்பேன். உன்னை தூக்கிலிடுவேன். அந்த பையன் யார்? அவன் எங்கிருந்து வருகிறான் என்று என்னிடம் சொல். நான் அவன் வீட்டிற்கு செல்வேன். அவன் காலில் விழுவேன். ஒரு குற்றவாளியின் குற்றத்திற்கு என் அப்பாவி குழந்தையை தண்டிக்க வேண்டாம் என்று கெஞ்சுவேன் என்று கூறினாள். நான் அந்த பையனை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நான் கல்லூரியில் விசாரித்து வருகிறேன். நான் உடனடியாக எழுந்து வெளியே ஓட ஆரம்பித்தேன். ஆனால் நான் வெளியேறுவதற்கு முன்பு என் தொலைபேசி ஒலித்தது. நான் அப்படியே நின்று போய் விரைவாக அழைப்பை ஏற்றேன். என் மனைவி என் அருகில் வந்து நின்றாள். என் முகத்தில் பறக்கும் பயத்தை பார்த்தாள். நான் ஒரு பனிக்கட்டி போல தொலைபேசியை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் காதுகளில் சூடான கண்ணாடி ஊற்றப்படுவது போல தொலைபேசியில் அதே பையன் பேசிக் கொண்டிருந்தான். நான் உன்னை உயிருடன் கொன்று விடுவேன் என்று சொன்னேனே, உன் பத்து வயது அப்பாவி குழந்தை என் வசம் இருக்கிறாள் என்று அவன் கூறினான். அவள் என்னை பயந்த கண்களால் பார்க்கிறாள். என் காதல், என் ஆசை, என் காதலி உன்னை பார்த்தது போல. நீ மனித நேயத்தின் எல்லையை தாண்டி ஒரு சாத்தான் ஆனபோது எலும்புகளை பார்த்ததும் முற்றிலும் பைத்தியக்காரன் ஆகும் ஒரு நாய் போல ஆகிவிட்டாய். உன்னுடைய தண்டனை வரப்போகிறது என்று நினைத்துக்கொள். இன்று நீ அவளை மட்டும் கொல்லவில்லை, என்னையும் கொன்று விட்டாய். நீ சில கணங்களுக்கு மட்டுமே அவளுடன் மிருகத்தனமாக நடந்து கொண்டாயே. நான் தினமும் உன் மகளுடன் இதை செய்வேன். அவள் அலறல்களையும் அழுகைகளையும் பதிவு செய்து உனக்கு அனுப்புவேன். நான் அவனிடம் ஏதாவது சொல்லவோ மன்னிப்பு கேட்கவோ முன்பு அவன் தொலைபேசியை துண்டித்து விட்டான். நான் அப்படியே கீழே விழுந்தேன். என் மனைவியும் கதவோடு கீழே விழுந்தாள். ஏனென்றால் அவள் எல்லாவற்றையும் கேட்டிருந்தாள். அவள் என்னை அங்கிருந்து தள்ளிவிட்டு, என் மகளை நீ பத்திரமாக என்னிடம் கொண்டு வரவில்லை என்றால் என் செத்த முகத்தை பார்ப்பாய் என்று கூறினாள். நான் முற்றிலும் பைத்தியக்காரனை போல சாலையில் ஓடிக்கொண்டிருந்தேன். என்னை தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒருவேளை நான் மனநல மருத்துவமனையில் இருந்து தப்பி வந்த நோயாளி என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் ஒருவேளை என் நிலைமை பைத்தியக்காரர்களை விட மோசமாக இருந்தது. நான் எல்லா இடங்களிலும் புகார் அளித்தேன். ஆனால் என் மகளை பற்றியோ அல்லது அந்த பையனை பற்றியோ எந்த துப்பும் கிடைக்கவில்லை. நான் அந்த பையனின் வீட்டிற்கு சென்றேன். அவன் ஒரு பணக்காரனின் மகன். ஆனால் அங்கிருந்து நான் வெளியே தள்ளப்பட்டேன். நான் வீட்டிற்கு சென்றபோது என் மனைவி அங்கு இல்லை.
ஒருவேளை அவள் என்னை நிரந்தரமாக பிரிந்து சென்று விட்டாள். என் குற்றத்திற்காக நான் எவ்வளவு வருந்தினாலும் அது போதாது. ஆனால் நான் நேரத்தை மீண்டும் மாற்ற முடியாது. என் ஒரு தவறான அடியால் அனைவரின் வாழ்க்கையையும் அழிந்து போயிருந்தது. என் சொந்த வாழ்க்கை ஒரு நரகத்தை விட குறைவாக இல்லை. இந்த நரகத்தில் நான் இப்போது தினமும் போராட வேண்டியிருந்தது. நான் சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருந்தேன். என் துக்கங்களும் குற்றங்களும் என்னை காலத்திற்கு முன்பே வயதாக்கி விட்டன. என் முகம் சுருக்கங்களால் சிதைந்து என் தலைமுடி முற்றிலும் வெண்மையாக இருந்தது. என் பயங்கரமான முகத்தை பார்த்தால் எவரும் முகத்தை மூடிக்கொள்வார்கள். நான் சிறையில் அடைக்கப்பட்டு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. எனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனை ஒன்றுமில்லை. இந்த தண்டனைக்கு முன் என் ஆன்மா உருகி கொண்டிருந்தது. என் மகளின் அலறல்கள் தினமும் கனவில் எனக்கு கேட்டன. நான் பைத்தியக்காரனை போல என் தலைமுடியை பிய்த்து கொள்ள ஆரம்பித்தேன். உரத்த குரலில் மன்னிப்பு கேட்டேன். என் மகளுக்கு இந்த தண்டனை கிடைக்கக்கூடாது என்று கடவுளிடம் மன்றாடினேன். ஆனால் இப்போது என்ன செய்ய முடியும்? ஏழு வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக என் மனைவி என்னை சந்திக்க வந்தாள். இத்தனை காலத்திற்கு பிறகு அவளை பார்த்ததும் அவள் முன் கைகளை கூப்பினேன். என் குற்றத்திற்காக என் மகளுக்கும் தண்டனை கிடைக்கும் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னேன். நான் என்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அவள் உன் மகள் தண்டனையிலிருந்து தப்பித்தாள் என்பது ஒரு பாக்கியம். இதை நான் உன்னிடம் முன்பே சொல்ல விரும்பினேன். ஆனால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நீ உன் பங்கிற்கான தண்டனையை நன்றாக அனுபவிக்க வேண்டும் என்றும், ஒருவரின் மகளின் மரியாதையை பறிக்கும் போது எப்படி உணர்வீர்கள் என்பதை நீ உணர வேண்டும் என்றும் நான் விரும்பினேன் என்று சொன்னாள். என் மனைவியின் வார்த்தைகளை கேட்டு நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். என்ன சொல்கிறாய் என்று கேட்டேன். அவள், உன் மகள் முற்றிலும் நன்றாக இருக்கிறாள். பத்திரமாக என்னிடம் என் வீட்டில் இருக்கிறாள். அந்த பையன் மிகவும் புத்திசாலி மற்றும் ஒழுக்கமானவன். உன்னை போன்ற ஒரு அரக்கன் இல்லை. நீ அவனுக்கு என்ன செய்தாய் என்பதை உனக்கு உணர்த்தவே அவன் விரும்பினான். நீ சிறைக்கு சென்ற பிறகு அவன் அப்சராவை என்னிடம் ஒப்படைத்து விட்டான். நான் அவளுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்று அவன் சொன்னான் என்று சொன்னாள். திடீரென்று என் தலையை மேசையில் ஓங்கி அடித்தேன். என் மகளின் மரியாதையை அவன் காப்பாற்றினான் என்பதற்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. நான் இந்த சிறையில் என் குற்றத்திற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும். அதை நான் மனப்பூர்வமாக ஏற்க தயாராக இருந்தேன். ஏனென்றால் நான் இந்த தண்டனைக்கு தகுதியானவன். இப்போது நான் தினமும் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். கடவுள் ஒவ்வொரு மகளையும் என்னை போன்ற மிருகத்தனமான பிசாசிடம் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று. நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பாவத்திற்கும் இந்த ஜென்மத்திலேயே நமக்கு தண்டனை கிடைக்கும். எனவே ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் விலகி இருங்கள். கடவுள் இவ்வளவு அழகான வாழ்க்கையை அளித்திருக்கிறார். அதன் மதிப்பை உணருங்கள். நன்றி.